ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
இந்த முதலமைச்சர் பட்டியல்ல ஒருத்தர் இருக்கிறாரு. ஆமா மகளே, என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா 234 தொகுதிக்கு சுத்த சொல்றாங்க. ஆனா போய் தான் அது எப்படி போறோம்னா எனக்கு தெரியலங்க. ஆனா போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நான் போறேன். ஏன் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பைத்தியம் முடிச்சவங்களா உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு? எங்களுக்கெல்லாம் சுயநினைவு இல்லையா? உங்களுக்கு சுயநினைவில்லை என்பதற்காகலாம் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று எதிர்பார்க்காதீர்கள். அந்த கூட்டணி எல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாக கூட மதிப்பதில்லை. இருந்தாலும் இந்த இடத்தில் 4 பேர் சிரிக்கணும் என்று சொன்னாங்க. சிரிப்பதற்காக ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் இவரெல்லாம் முதலமைச்சரா வரப்போறாரு. நீ அப்ளிகேஷன் கொடுக்கும் போதே நீ எத்தனை கோடி கொடுப்ப, முதல்ல எவ்வளவு டெபாசிட் கொடுப்ப? பணம் இல்லாம எவனாவது ஆளும் கட்சியிலேயோ ஆண்ட கட்சிகளோ ஏன் ஒண்ணு இல்லாத நம்ம விஜயகாந்த் கட்சியில நீங்க சீட்டு வாங்க முடியுமா?
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.